Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு வேலை கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு தான் எதிர்பார்த்த சூப்பர் அறிவிப்பு வந்தாச்சு. ஸோ என்ன வேலை அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ எல்லாரும் லைக் பண்ணி ஹைப் பண்ணிவிடுங்க. அதாவது தமிழகத்தில் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எக்ஸாமுக்கு அடுத்து 10ஆம் வகுப்பு கல்வி தகுதியில் இந்த வேலை வாய்ப்பு எப்போ தான் வரும் அப்படின்னு காத்து கொண்டு இருந்தவங்களுக்கு வந்தாச்சு ஜாக்பாட் அறிவிப்பு. அதுவும் ஏகப்பட்ட வேக்கன்ஸில் வரப்போகுது. ஸோ அதை பற்றிய முழு விவரம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு விண்ணப்பிக்க என்னென்னலாம் தேவை அப்படின்ற முழு விவரம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாடு யூனிஃபார்ம்டு சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லேருந்து தான் இந்த அறிவிப்பு வந்தாச்சு. இப்போ நீங்கள் ஸ்க்ரால் பண்ணும்போதே இப்போ நான் உங்களுக்கு அதாவது ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கு பாருங்கள். TNUSRB is likely to issue the notification for the recruitment of Grade 2 Police Constable Tamil Nadu Special Police Grade 2 Jail Wardens and Fireman of the year 2025 shortly அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த ஸ்க்ரால் பண்ணதை நம்ம படித்து உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் உங்களுக்கு பொறுமையாக நான் படித்து காமிச்சேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த முக்கியமான அறிவிப்பு வந்தாச்சு. ஸோ இதில் பாருங்கள், constable recruitment grade 2 police constable DSP grade 2 jail wardens fireman 2025 new அப்படின்னு இருக்குங்களா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா the following document if applicable to keep ready to easy filling up the online application. So notification உடனே வரப்போகுது, அதனால் இந்த டாக்குமெண்ட்லாம் தயார் நிலையில் வச்சுங்கன்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th SSLC mark sheet கண்டிப்பாக தயார் நிலையில் இருக்கணும், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அதுக்கு அடுத்தது நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் விடோவாக இருந்தால் அந்த சர்டிஃபிகேட் வேணுன்றாங்க, எக்ஸ் சர்வீஸ் மேன் சர்டிஃபிகேட் இருந்தால் அதை ரெடி பண்ணி வச்சுங்க, NCC certificate, NSS certificate, sports certificate, PSTM Tamil வழியில் படித்த சர்டிஃபிகேட்டு உங்களுடைய, அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஜெண்டர் சர்டிஃபிகேட்டு. ஸோ இதெல்லாம் யார் யாருக்கு எலிஜிபிளில் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் இருக்கோ அதெல்லாம் தயார் நிலையில் வச்சுருக்க சொல்லி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்பு அறிவிப்பு 10ஆம் வகுப்பு கல்வி தகுதியில் வரப்போகுது. ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த அடுத்த அப்டேட் நம்மளுக்கு தொடர்ச்சியாக கிடைக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thanks for வாட்சிங். நன்றி.